Hello friends, நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் கடனுக்கு பிறகு நான் சேவிங்ஸு பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். மாதம் வந்து பத்தாயிரரூபா சேவ் பண்ணோன்னு நான் சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கான பத்து டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணுறேன். அந்த டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணும் பொழுது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு ஆல்ரெடி பன்னெண்டு லட்சம் கடன் இருந்துச்சுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு ஒரு பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தாயிரம் ரூபாய் சேவ் பண்ணுறதுக்கு பத்து டிப்ஸு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. First cash. என் ஹஸ்பண்டு சேல்ரி வாங்கின உடனே வீட்டு செலவுகளுக்கு எனக்கு பணமாக கொடுப்பாரு. நான் என்ன பண்ணுவேன்னா பாதி பணமாகவும் பாதி அக்கௌண்ட்லேயும் வாங்கிப்பேன். ஏன்னா நம்ம செலவுகளுக்கு பணத்தை எடுத்து செலவு பண்ணால் தான் நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ மீதி இருக்குன்னு பார்க்க முடியும். இதுவே நம்ம அக்கௌண்ட்டில் வச்சுக்கிட்டு செலவுகளுக்கு அங்கங்கே ஸ்வைப் பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்மளுக்கு எவ்வளோ போச்சுன்னே தெரியாது, கைமீறி போயிடும். அதனால் நான் கடன் அடைச்சிட்ட பிறகு இது மாதிரி தான் நான் என் ஹஸ்பண்டுக்கிட்ட வீட்டு செலவுகளுக்கு பணத்தை வாங்குறது. கேஷாக பாதி வாங்குவேன், பாதி வந்து அக்கௌண்ட்டில் வாங்குவேன். ஒரு முப்பதாயிரரூபா தராருன்னு வச்சுக்கோங்க. முப்பதாயிரம் ரூபாயில் நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் கேஷாக வாங்கிப்பேன். பதினஞ்சாயிரம் ரூபாய் நான் வந்து அக்கௌண்ட்டில் வாங்கிப்பேன். கேஷு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவேன்னா செலவுகளுக்கு மட்டும்தான் நான் கேஷை யூஸ் பண்ணுவேன். அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவேன்னா இஎம்ஐ பே பண்ணுறதுக்கு. ஆல்ரெடி வந்து எனக்கு கோல்டு லோன் போய்கிட்டு இருக்கு, அதுக்காக நான் இஎம்ஐக்கு அக்கௌண்ட்டில் வச்சுப்பேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் நான் அக்கௌண்ட்டில் வச்சுப்பேன், சேவிங்ஸ்க்காகவும் அக்கௌண்ட்டில் வச்சுப்பேன். இது மாதிரி நான் அக்கௌண்ட்டில் வச்சுக்கிறதுனால ஆட்டோ டிடெக்ஷன் கொடுத்து வச்சுருக்கேன். அஞ்சாந்தேதி ஆனால் கட் ஆகிற மாதிரி நான் ஆட்டோ டிடெக்ஷன் சேவிங்ஸ்க்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்கேன். அதனால் அஞ்சாந்தேதி ஆனால் கட் ஆகிடும். அதனால் அக்கௌண்ட்லேயே பணம் வச்சுப்பேன். நான் வீட்டு செலவுகளுக்கு கொடுக்குற பணத்தை கேஷாகவும் அக்கௌண்ட்லேயும் வாங்கிக்கிறதுனால எனக்கு வந்து கரெக்டாக என்னென்ன செலவுகள் பண்ணுறேன், என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுறேன்னு என்னால் பிரிச்சுக்க முடியுது. மூணாவது கிராசரி. கிராசரி பார்த்திங்கன்னா நான் ஹோல்சேல் ஷாப்பில் தான் வாங்குறது. இங்கே பூனே வந்த உடனே நான் அலைஞ்சி திரிஞ்சு ஹோல்சேல் ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன். அந்த ஹோல்சேல் ஷாப்பில் தான் நான் ரெண்டு வருஷமாக கிராசரி வாங்கிக்கிட்டு இருக்கேன். இங்கேயும் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்குது, போகிறது கிடையாது. ஏன்னா நானும் என் ஹஸ்பண்டு குழந்த, மாதமான எங்களுக்கு என்ன செலவாகும்? நம்மளுக்கு வந்து ஒரு கடுகுன்னா ஐம்பது கிராம் செலவாகும், சீரகம் மிளகுனாலும் ஐம்பது ஐம்பது கிராம் தான் செலவாகும். ஆனால் இதுவே பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகும் பொழுது அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கே நூறு கிராம் இரநூத்தம்பது கிராம் தான் இருக்கும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இருக்காது, குறைவாக. அதனால் நான் அந்த பக்கமே தலை வச்சு படுக்கிறது இல்லை. ஹோல்சேல் ஷாப்பில் தான் நான் அந்த ரெண்டு வருஷமாக வாங்கிக்கிட்டு இருக்கேன். எனக்கு போதுமானதாக இருக்குது, தேவையில்லாமல் வாங்கிறது கிடையாது. நான் ஒரு மூணாயிரம் ரூபாய் கிராசரிக்கு வச்சேன்னா அதை விட குறைவாக தான் எனக்கு ஆகும். இது மாதிரி கிராசரி ஹோல்சேல் ஷாப்பில் நான் வாங்குறதுனால என்னால் சேவ் பண்ண முடியுது.
வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு கேஷை வீக்லி எக்ஸ்பென்சஸ்க்கு எடுத்து வச்சுருவேன். ஒரு மாதத்துக்கு நாலு வாரம்னா நாலு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சுருவேன். அஞ்சு வாரம்னா அஞ்சு வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சுருவேன். ஆல்ரெடி நான் சேவிங்ஸ் வீடியோலலாம் சொல்லியிருக்கேன். மாதத்துக்கு நாலு வாரம்னா அஞ்சு வாரத்துக்கான பணத்தை நான் எடுத்து வைப்பேன். நாலு வாரத்துக்கான பணத்தை செலவு பண்ணிவிட்டு அஞ்சாவது வாரம் எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்கிற பணத்தை நான் சேவிங்ஸாக எடுத்து வைக்கிறேன்னு அது மாதிரியும் நான் வந்து சேவிங்ஸு பண்ணுறேன். வீக்லி எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நான் வார சந்தையில் தான் வாங்குறது. இங்கே எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே வார சந்தை போடுவாங்க. சண்டே ஆனால் ஈவினிங்கு அங்கே போய் ஃப்ரூட்ஸு ஸ்நாக்ஸ் கூட நான் வாங்கிக்கிட்டு வந்துடுவேன். இதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு எழுநூறுபா ஆகுதுன்னா அறுநூற்றம்பது ரூபா ஐநூறுரூபா ஆகும் ஸ்நாக்ஸ் எல்லாம் மீதி இருந்துச்சுன்னா. இது மாதிரி நான் வீக்லி எக்ஸ்பென்சஸ்க்கு கேஷாக எடுத்து வார சந்தையில் வாங்குறதுனால என்னால் பணம் சேவ் பண்ண முடியுது. ட்ராவல் நாங்கள் வந்து அதிகமாக ட்ராவல் பண்ணுறது கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போவார். நாங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து சர்ச்சுக்கு போவோம். இதுதான் வந்து எங்களுடைய ட்ராவல். ஏன்னா நாங்கள் பூனேயில் இருக்கோம். இங்கே வந்து பக்கத்தில் யாரும் ரிலேஷன் கிடையாது. எல்லோரும் வந்து சென்னையில் தான் இருக்காங்க. அதனால் நாங்கள் லாங் ட்ராவல் பண்ணுறது கிடையாது. இயர்லி ஒன்ஸ் தான் நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம். அது வெக்கேஷன் லீவ். இந்த வருஷம் மே மந்த்து தான் ஊருக்கு போக போகிறோம். அதனால் நாங்கள் ட்ராவலுக்கு அதிகமாக பணம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பூனேயில் இதுவரையிலும் எந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டும் போய் பார்க்கல. நம்மளுக்கு ஆல்ரெடி கடன் இருக்குது. அந்த கடனை முடிச்சுட்டு நம்ம கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணிட்ட பிறகு தான் போய் பூனேயில் இருக்கிற டூரிஸ்ட் ஸ்பாட்டெல்லாம் பார்க்கணுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். எமர்ஜென்சிக்கு போதுமான அளவு சேவ் பண்ணிட்ட பிறகு நாங்கள் வந்து சுற்றி பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் எங்களுக்கு ட்ராவலுக்கு பணம் செலவாகிறது கிடையாது. வார சந்தைக்கெல்லாம் போவோம் இல்லைங்களா, அது மாதிரி டைமில் எங்களுக்கு கிடைக்கிற இரநூறுபா, நூறுரூபா, ஐம்பது ரூபாய், இருபது ரூபாய் எல்லாமே இந்த உண்டியலில் நான் போட்டுக்கிட்டு வரேன். இது வந்து ஒன் இயராக நான் சேவ் பண்ணுற உண்டியல். ஆல்ரெடி நான் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். இந்த அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிராசரி, அப்புறம் வந்து இந்த பால், இது மாதிரி டைமில் வந்து எனக்கு கம்மியாக யூஸ் ஆகும்பொழுது ஐநூறுரூபா, ஆயிரரூபா அந்த பணத்தெல்லாம் வந்து இது மாதிரி கவரில் போட்டு நான் வச்சுருக்கேன். பணத்தை அப்படியே நான் சேவ் பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா வந்து ஊருக்கு போகும்பொழுது ஜுவல்ஸ் எதனா வாங்கணும், நகை எதனா வாங்கணும்னா அந்த டைமில் இதையும் போட்டு நான் ஜுவல்ஸாக வாங்கி வைக்கிறது வருஷமானா. ஆறாவது டிப்ஸ் பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குணப்படுத்துவதை விட தடுப்பதே மேலுன்னுவாங்க. அது மாதிரி தான் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கடவுள் கிருபையில் வந்து எங்களுக்கு எந்த செலவும் வர்றதில்லை. அவ்வளோ பெரிய செலவெல்லாம். டெட்டால் யூஸ் பண்ணுறது வந்து குளிக்கும் போதெல்லாம் பாப்பாவுக்கு, எனக்கு, என் ஹஸ்பண்டு மூணு பேரும் வந்து டெட்டால் போட்டு தான் குளிக்கிறது. அப்படி இருந்தும் எப்பாவது கோல்டு ஃபீவருன்னு பாப்பாவுக்கு வந்தால் அப்போ மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் போவோம். இந்த ஹாஸ்பிட்டல் செலவும் எனக்கு அதிகமாக ஆகிறது கிடையாது. ஏழாவது ஸ்கூல் ஃபீஸு. ஸ்கூல் ஃபீஸ் பார்த்திங்கன்னா நாங்கள் மந்த்லி பே பண்ணிடுறோம். எக்ஸாம்பிளாக ஒரு அறுபதாயிரம் போட்டிருக்கேன். ஜூனியர் கேஜி, சீனியர் கேஜி ரெண்டு வருஷமும் பாப்பா படித்தா. அப்போ வந்து அறுபதாயிரம் ரூபாய் ஆச்சு. அந்த அறுபதாயிரம் ரூபாவை நாங்கள் எப்படி பே பண்ணுவோன்னா, மாதம் மாதம் அஞ்சாயிரரூபா, பன்னெண்டு மாதத்துக்கு அறுபதாயிரரூபா நாங்கள் கட்டிடுவோம். நாங்கள் பட்ஜெட் போடும் பொழுதே ஸ்கூல் ஃபீஸ்க்கு அஞ்சாயிரம்னு சொல்லி நாங்கள் எடுத்து வச்சிடுறதுனால எங்களுக்கு இந்த அறுபதாயிரம் ரூபான்றது பெருசாக தெரியல, மாதம் மாதம் வந்து கட்டுற மாதிரி இருக்கிறதுனால. இதுவே ஃபஸ்ட்டே அறுபதாயிரம் கட்டினோன்னா அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். நாங்கள் மாதம் கட்டுறதுனால ஸ்கூல் ஃபீஸும் வந்து எங்களுக்கு போயிடுது. எங்களுடைய சேவிங்ஸுக்கு இந்த ஸ்கூல் ஃபீஸு எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்கறதில்ல. அதனால் வந்து என்னால் பத்தாயிரரூபா சேவ் பண்ண முடியுது. எட்டாவது வந்து ட்ரெஸ்ஸு. அடிக்கடி ட்ரெஸ்ஸு வாங்க மாட்டோம், நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் வந்து இயர்லி ஒன்ஸ் தான் வாங்குறது. பாப்பாவுக்கு மட்டும்தான் வருஷமானா மூணு ட்ரெஸ் எடுக்கிறது, பர்த்டே, கிறிஸ்மஸ்ஸு, இன்னும் எதனா ஸ்கூலில் இருந்தாங்கன்னா அது மாதிரி டைமில் மட்டும்தான் ட்ரெஸ் எடுக்கிறது. தேவையில்லாமல் வந்து நம்ம ட்ரெஸ் எடுத்து வீட்டில் குவிக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை. எடுக்கிறோன்னா ஒரு மூணு ட்ரெஸ்ஸு கொஞ்சம் காஸ்ட்லியாக எடுக்கிறது பாப்பாவுக்கு எடுக்கிறதுனால. அதனால் வந்து நாங்கள் அடிக்கடி ட்ரெஸ் எடுக்க மாட்டோம். ட்ரெஸ் எடுக்காததுனாலையும் எங்களுக்கு வந்து பணம் சேவ் பண்ண முடியுது. நைன்த் ஆன்லைன் ஆப்பு. என் மொபைலில் ஆன்லைன் ஆப்பில் நான் வரே போட மாட்டேன். ஃபுட்டு ஆப்பு கூட என்கிட்ட கிடையாது, நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. டைரெக்டாக போய் ஃபுட்டு வேணும்னா கூட நான் வந்து வாங்கிக்கிட்டு வந்துடுவேனே தவிர இந்த ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பர்கரு, பீஸா இது மாதிரிலாம் நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. இது ஆன்லைன் ஆப் வச்சுருந்தோம்னா இதை ஆர்டர் பண்ணலாம் அதை ஆர்டர் பண்ணலான்னு டெம்ட் ஆகும். அதனால் என் ஃபோனில் பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஆப் எதுவுமே இருக்காது. ஆர்டர் பண்ணுறது அமேசான், ஃப்ளிப்கார்டு, அப்புறம் வந்து ஜொமேட்டோ, இது மாதிரி எந்த ஆப்பும் நான் வச்சுக்கணும் இல்லை. ஒன்றே ஒன்று பேங்க் ஆப்புங்க மட்டும் வச்சுருக்கேன். பத்தாவது வந்து ஹோட்டல். ஹோட்டலில் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். நான் வந்து அளவாக சாப்பிடுவேன். எப்படின்னா மாதமான சேல்ரி வரும் பொழுது ஹோட்டலில் வாங்கிக்கிட்டு வருவோம். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா பர்த்டே, என் பர்த்டே, என் ஹஸ்பண்ட் பர்த்டே, எங்கள் மூணு பேர் பர்த்டேவும் கம்பல்சரி ஹோட்டலில் வாங்குவோம். பாப்பாவுக்கு தந்தூரினா ரொம்ப பிடிக்கும். அதனால் மந்த்லி ஒன்ஸ் வந்து வாங்கிக்கிட்டு வந்து சாப்பிடுவோம். மற்ற டைம்லலாம் வீக்லி ஒன்ஸ் நான்வெஜ் வந்து வீட்டில் இருக்கும். ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டாவும் நம்மளுக்கு வந்து திகட்டுற மாதிரி ஆகிடும்னு வீக்லி ஒன்ஸ் வாங்கிட்டு வந்து வீட்டிலே சமைச்சு சாப்பிடுவோம். எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் நான் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடவே மாட்டேன். வீட்டில் வந்து தோசை மாவு ஃப்ரிட்ஜில் இருக்கும், நான் வந்து செஞ்சு தரேன் வாங்கன்னு சொல்லி நான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுவேன். இந்த பத்து டிப்ஸும் நான் வந்து என் லைஃப்பில் கடன் அடைஞ்ச பிறகு சேவிங்ஸ்க்காக நான் ஃபாலோ பண்ணுற பத்து டிப்ஸ். இந்த டிப்ஸு இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களாலேயும் வந்து சேவ் பண்ண முடியும். பத்தாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியலனாலும் உங்கள் சேலரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக சேவ் பண்ணுவீங்க. சேவ் பண்ண முடியலன்னு சொல்லாமல் நம்ம ட்ரை பண்ணலாமே, எதுவும் வந்து நம்ம ட்ரை பண்ணாமல் முடியாதுன்னு சொல்லாமல் ட்ரை பண்ணும் பொழுது நம்மளால் எந்த அளவு வரலும் சேவிங்ஸ் பண்ண முடியுதுன்னு உங்களை நீங்களே ரியலைஸ் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.